வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை இருபத்தி ஏழு. கலந்தாய்வு முடிய உதய்சிங்குக்கும் வர்ணனுக்கும் நடுவில் ஒரு தீவிரமான உரையாடல் நடந்து கொண்டிருந்தது. செக்யூரிட்டியை டைட் பண்ணிக்கும், அதையும் தாண்டி ஏன் திடீர்னு இப்படி நம்ம சயின்டிஸ்ட் எல்லாரையும் ரகசியமா கஸ்டடி எடுக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிறீங்க என வினவினார் உதய். சில விஷயங்களுக்கு என்னால லாஜிக்கலான விளக்கம் தர முடியாது. நான் வாமனோட அஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். வாமனோட ஸ்பெஷாலிட்டியே தற்செயலா ஒரு சம்பவத்தை நடத்துற மாதிரி நடத்தி எதிரி யோசிக்காத ஆங்கிள் இருந்து அவனை அட்டாக் பண்றதுதான். நீங்க என் உள்ளுணர்வை நம்பித்தான் ஆகணும் என தன் வலது காதின் நுனியை அழுத்தி வரு வருடியவாறு உரைத்தான். அவனை முழுதாக நம்பினாலும் அவன் வரலாறு அவன் முடிவுகளை அவ்வப்போது சந்தேகிக்க தூண்டியது. அதை உணர்ந்தவன் ஒரு ஒட்ட வைத்த சிரிப்புடன் உதயை உறுத்திவிட்டு நகர்ந்தான். அன்றைய நாளின் பணி முடிய வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் வர்ணன். அப்போது அவன் கைபேசிக்கு அவசரமாக அழைத்த உதய் தன்னை மதியம் வைஷாலியுடன் தீஷா பார்க்க வந்ததாக சொன்னார். மேலும் தீஷா தன் கைபேசியை மறந்துவிட்டு சென்றதை குறிப்பிட்டவர் இதை சொல்ல வைஷாலியின் கைபேசிக்கும் திலீப்பின் கைபேசிக்கும் மாறி மாறி தான் நீண்ட நேரமாக அழைத்து தொடர்பு கிடைக்காததை சொல்லி பதறினார். செவி தீண்டிய தகவலில் வண்டியை இயக்கிக் கொண்டிருந்த வர்ணனின் கரம் ஒரு நொடி தடுமாறியது. திலீபா, அவனைத்தான் நான் தீஷாவோட செக்யூரிட்டிக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டேனே என சந்தேகமாக வினவினான். அதை கேட்ட உதய் அன்று மதியம் நடந்த சம்பவங்களை விவரித்தார். திருவனந்தபுரத்து வீட்டை பார்த்துக் கொள்ளும் சுந்தரி அம்மாளுக்கு சில நாட்களாக உடல் ஒத்துழைக்காததால் தன் மகளுடன் செல்ல பிரியப்படுவதாக கேள்விப்பட்டாள் தீஷா. எனவே அந்த வீட்டை ஆதரவற்றோர் இல்லம் ஒன்றுக்கு எழுதி வைக்க தீர்மானித்திருந்தாள். இது குறித்து வைஷாலியுடன் சேர்ந்து உதயிடம் உதவி கோர சென்றாள். பேசிவிட்டு திரும்பியவர்களின் வண்டி பழுதானதால் உதய்க்கு அழைத்துச் சொன்னார் வைஷாலி. அதனால் திலீப்பை அனுப்பி அவர்கள் வீட்டை விட்டு தீஷாவின் வாகனத்தை பழுது பார்க்க தந்துவிட்டு வர பணித்தார். மேலும் அவன் சென்ற பிறகுதான் தீஷா கைபேசியை இங்கு விட்டு சென்றதை கவனித்ததாக சொன்னார். அதை கேள்விப்பட்ட வர்ணனின் இரத்த அழுத்தம் தாறுமாறாக ஏறியது. அவரை மீண்டும் அழைப்பதாக சொல்லி தொடர்பை துண்டித்து பிரவீனை அழைக்கப் போனான். அப்போது அவனது தனிப்பட்ட கைபேசிக்கு வைஷாலியும் தீஷாவும் மயங்கிய நிலையில் கை கால்கள் கட்டப்பட்டு கிடக்கும் புகைப்படம் ஒரு புதிய எண்ணிலிருந்து புலனத்தில் பகிரப்பட்டது. அதை கண்டவனுக்கு மூளைக்குள் அபாயமணி கன கனவென அடித்தது.
மீண்டும் உதயை அழைத்து சுருக்கமாக அவர்கள் இருவரும் கடத்தப்பட்டதை உரைத்தவன் அடுத்து திலீப்பின் எண்ணுக்கு ஓயாமல் தொடர்பு கொள்ள முயன்று தோற்றான். மனம் வேறு விதமாக முரண்டியது. அப்போதுதான் பாதுகாப்பு கருதி வைஷாலியின் கடிகாரத்தில் தான் பொருத்திய ஜிபிஎஸ் டிராக்கர் நினைவுக்கு வந்தது. உதய் உதவிக்கு அனுப்பிய பிரவீன் மற்றும் சந்தீப் மூலம் அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முயன்று கொண்டிருந்தான் வர்ணன். அதே நேரம் கடத்தப்பட்ட வைஷாலி மற்றும் தீஷா இருவரும் ஒரு சொகுசு மாளிகையில் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். கை கால்கள் கட்டப்பட்டிருந்த நிலையில் கண்கள் சொருகி மயக்கத்தில் கிடந்தவர்களின் நேர் எதிர்ப்புறம், யோ யார் நீங்களா? இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியாம கடத்திருக்கீங்க என விடாமல் பயத்தில் பினாத்திய திலீப்பின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் வாமன். துப்பாக்கியை அவன் நெற்றியில் அழுத்தி, இவனை எதுக்குடா தூக்குனீங்க, அங்கே போட்டிருக்க வேண்டியதானே என கத்தியவனின் மிரட்டலில் பெட்டி பாம்பாக அடங்கினான் திலீப். அப்போது அடியாள் ஒருவன், யார் கவனத்தையும் கவராம கடத்த சொன்னதுனால நம்ம இடத்துல வச்சு பாத்துக்கலாம்னு தூக்கி போட்டு வந்துட்டோம் என விளக்கம் தந்து உருட்டு கட்டையால் திலீப்பின் மண்டையில் நங்கென்று அடித்தான். அதில் ரத்தம் வடிய மயக்கமானான் திலீப். அப்போது இவர்களின் பேச்சு சத்தத்தில் முதலில் கண் திறந்தார் வைஷாலி. அவரை கண்ட வாமனின் நுண்ணுணர்வுகள் உயிர்த்தது. இதுநாள் வரை யார் முன்னிலையிலும் தான் செய்ய துணியாத அச்செயலை செய்தான். Welcome back my love என்றவன் தனது கருப்பு குளிர் கண்ணாடியை கழற்றி வைஷாலியை பார்வை இழந்த ஒற்றை கண்ணோடு வஞ்சம் தெறிக்க பார்த்தான். அவனின் சாம்பல் நிற வெளிப்பார்வை உமிழ்ந்த துவேஷத்தில் வைஷாலி கட்டுண்டு நின்றார் என்றாள். தீஷாவோ எதுவோ புரிந்தும் புரியாத நிலையில் நின்றாள். பெண்கள் இருவரையும் கண்ட வாமன் இடி இடி என சிரித்தான். வயோதிகத்தின் ஆரம்பத்தில் இருந்தாலும் ஜெல் வைத்து நன்றாக படிய வாரிய தலை முக அமைப்பை மாற்றியமைக்கும் நவீன சிகிச்சைக்காக கத்தியின் கீழ் போய் வந்ததில் தோற்றத்தில் பல மாறுபாடுகள். எனினும் கண்ணாடி லென்ஸின் உபயத்தில் அசையாத அந்த பார்வை இழந்த விழியின் தோற்றம் காண்போரை மிரட்டியது. அதையும் அசட்டையாக பார்த்து கோணல் சிரிப்பு பூத்த வைஷாலியை கண்ட வாமனின் முகம் இறுகியது. அந்த சிரிப்பு பல சங்கதிகளை சொன்னது. தான் நிரந்தரமாக கருப்பு கண்ணாடி அணிய காரணமாக திகழ்ந்த பெண்மணியை கால சுழற்சியில் மீண்டும் காண்போம் என வாமன் எதிர்பார்க்கவில்லை. கடந்த ஐந்து வருடமாக தனக்கு துரோகத்தின் அரிச்சுவடியை புகட்டியவளை வென்று விட்டதாக கட்டிய மனக்கோட்டை அவன் கண்முன்னே இடிந்து தூள் தூளானது. வர்ணன் கைதாகி விசாரணை கூடத்தில் இருந்தபோது தன்னை பார்க்க வந்த வைஷாலியை அடையாளம் காண முடியாமல் திணறியதாக ராம்தாஸ் தந்த செய்தியில் புலம் காகிதமடைந்தான். He is my Peter, my only என மார் தட்டியவனின் சந்தோஷம் அவன் திரிவர்ணனாக மறு அவதாரம் எடுத்ததில் ஆட்டம் கண்டது. அதுவும் தனது அடியால் அனுப்பிய திருமண புகைப்படத்தில் வைஷாலியை கண்ட வாமனின் யோசிக்கும் திறன் மொத்தமாக மழுங்கியது. வைஷாலியிடம் தோல்வியுற்றதில் பழி தீர்க்கும் பேராசை உள்ளுக்குள் கொழுந்து விட்டு எரிந்தது.
வைஷாலி தீசாவை போல உளவுத்துறையில் பணிபுரிந்த சமயம் சர்வதேச கடத்தல் தலைவர்கள் குறித்து தகவல் திரட்ட கப்பலுக்குள் பணிப்பெண்ணாக சென்றார். அப்போது வாமன் ஒரு வளர்ந்து வரும் மாஃபியா தலைவனின் வலது கையாக செயல்பட்டு வந்தான். வாமனுக்கு ஆசை வலை விரித்து தூண்டிலில் தன்னையே இரையாக்கினார் வைஷாலி. எனினும் தன் இலக்கான பல முக்கிய மாஃபியா தலைவர்களை அடையாளம் கண்டு ராணுவத்துக்கு துப்பு தந்து பிடிக்க உதவினார். மாஃபியா கும்பலும் ராணுவமும் மோதிய போது பல கொலைகாரர்களையும் கொள்ளைக்காரர்களையும் தன் கையால் சுட்டு வீழ்த்தியவர் தப்பிக்க முயன்ற வாமனின் கண்ணை குருடாக்கினார். உயிரை காப்பாற்றிக் கொள்ள தலைமறைவான வாமன் அசைக்க முடியாத நிழல் உலக சக்தியாக மும்மடங்கு பலத்துடன் வெளிப்பட சூளுரைத்தான். அதே நேரம் சென்ற காரியம் தொண்ணூறு சதவீதம் வெற்றி அடைந்திருந்தாலும் வாமனிடம் ஆடிய நாடகத்தின் முடிவில் கருவுற்றார் வைஷாலி. அரங்கேறிய ஆடுபுலி ஆட்டத்துக்குள் மறைவாக நிகழ்ந்த காதல் ஆட்டம் அவர் மனம் மட்டும் அறிந்த உண்மை. எனினும் நிச்சயம் இப்போது வாமன் அடிபட்ட புலியை போன்றவன். எப்போது எப்படி எங்கிருந்து பதுங்கி தாக்கப் போகிறான் என்ற அபாயத்தை நன்றாக உணர்ந்தார் வைஷாலி. அவர் கணக்கு பொய்க்கவில்லை. கூலிப்படையை ஏவி அவரை கொல்ல முயன்ற வாமனின் செயலில் தன் வயிற்று பிள்ளையின் பாதுகாப்புக்காக செஞ்ச தப்ப நியாயப்படுத்தல. என்ன மன்னிக்க சொல்லியும் கேட்கல. ஆனா எனக்கு பிராயச்சித்தம் பண்ண ஒரு வாய்ப்பு வேணும். என் ரத்தத்துல உதிச்ச இந்த வாரிசை என் நாட்டுக்கே நேர்ந்து விடுறேன், காப்பாத்தி தாங்க என கை கூப்பினார் வைஷாலி. அப்படி அவர் கை கூப்பி நின்றது அதிகாரி விஜய நரசிம்மன் முன்னிலையில். வைஷாலியை இந்த சிறப்பு பணிக்கு நியமித்து தயார் செய்த ஆசான், அதிகாரி, நண்பன் என பல முகங்களுடன் திகழ்ந்தவர் ஒரு விதத்தில் பெண்ணின் நிலைக்கு காரணகர்த்தாவான குற்ற குறுகுறுப்பில் அவர்களை தன் வாழ்வுடன் இணைத்துக் கொண்டார். தனது பணியை சொல்லாமல் கொள்ளாமல் துறந்த வைஷாலி திடுதெப்பென்று நரசிம்மனை மணந்தது அவர்கள் வட்டத்தில் பேச்சு பொருளானது. ஆனால் சிறந்த பாதுகாவலனாக வைஷாலியை காப்பாற்றிய நரசிம்மன் அவளுக்கு பிறந்த மகவை மட்டும் தன் மகனாகவே பாவித்தார். பிள்ளைக்கு சிறந்த ஆசானாக கல்வியுடன் தேசப்பற்றையும் போதித்து வளர்த்தார். வளர வளர தங்களை சூழ்ந்துள்ள அபாயம் மகனை தொடாமை தொடராமல் இருக்க தனது அபிமானியான நண்பன் ரிச்சர்டிடம் அவனது பொறுப்பை தந்தார். இதற்கிடையில் வைஷாலி வேறு வாழ்க்கை அமைத்துக் கொண்டதை அறிந்த வாமன் அவர்களை கொல்ல வாகன விபத்தை ஏற்படுத்த முயன்றான். அந்த முயற்சியில் நரசிம்மன் உயிரிழக்க உயிர் தப்பினார் வைஷாலி. சாகும் தருவாயில் வர்ணனுக்கு எப்பவும் அவனோட ரிஷி மூலம் தெரியக்கூடாது. அவன் பிரகலாத மாதிரி எந்த அரக்கனுக்கு பிறந்திருந்தாலும் இந்த நரசிம்மனோட வாரிசுதான் என சத்தியம் வாங்கிக் கொண்டே உயிர் துறந்தார். விஜய நரசிம்மனின் இழப்பில் நொடிந்தே போனார் வைஷாலி. எங்க மகனை பற்றிய உண்மை தெரிய வந்தால் ஆழியில் சுற்றும் சுறாவாக அவனையும் வாமனின் பாவம் தொடரும் என பயந்தார். அதைவிட மகனின் பிறப்பும் வருங்காலமும் பேசு பொருளாவதை அவர் விரும்பவில்லை. எனவே ரிச்சர்டின் உதவியுடன் நரசிம்மனுடன் தானும் இறந்ததாக பெயர் செய்துவிட்டு இத்தனை ஆண்டுகள் தன் அடையாளத்தை மாற்றிக்கொண்டு வாழ்ந்தார். வளர வளர இது பற்றி வர்ணன் எழுப்பிய கேள்வி கணைகளுக்கு பதில் கூறாது மழுப்பினார். நாளடைவில் இது பற்றி மகன் கேள்வி கேட்பதை நிறுத்தியிருந்தார். மகனுக்கும் அன்னைக்கும் இந்த விஷயத்தில் ஒரு பள்ளம் விழுந்தது. அதைத் தொடர்ந்து வந்த மகனின் பிறந்த நாளில், சில விஷயங்களை உனக்கு நான் தெளிவுபடுத்தக்கூடிய நிலைமையில இல்ல. அதுக்காக எனக்கு உன் மேல பாசம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது என தனது காதலை அடையாளமாக பாதுகாத்து வந்த மோதிரத்தை அணிவித்து விட்டார். அதன் பிறகு நாட்டுக்கு சேவை புரிய அவசரமாக அழைப்பு வர அவரிடம் விடைபெற்று சென்ற மகன் ஐந்து வருடம் கழித்து திரும்பியதுதான் காலத்தின் விளையாட்டு. மகனின் ஐந்து வருட வாழ்க்கையை பறித்து கொண்ட வாமனையே வைத்த கண் வாங்காமல் உறுத்தார் வைஷாலி. தீவில் கரை ஒதுங்கிய வர்ணனிடம் தான் கைப்பற்றிய மோதிரத்தை வைஷாலியின் முகத்துக்கு நேராக உயர்த்தி காண்பித்து, I know Vaishali, I very well know. அவனை பார்த்த முதல் பார்வையிலேயே கண்டுபிடிச்சிட்டேன். That he is mine என நிறுத்தி நிதானமாக உரைத்தான். தன் மனதை கொய்த முதற் காதலியின் மறுபதிப்பாக நின்றவனை முதன் முதலில் முகேஷின் சோதனை கூடத்தில் கண்ட வாமன் பேச்சற்று போனான். அதுவும் தன்னை ஒத்த ஆளுமை ததும்பிய சாம்பல் நிற கருமணிகள் அவன் சந்தேகத்துக்கு வலு சேர்த்தது. இவை அனைத்துக்கும் சிகரம் வைப்பது போல தான் என்றோ வைஷாலிக்கு காதல் பரிசாக தந்த மோதிரத்தை வர்ணனின் உடைமைகளில் கண்ட வாமனும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தான். தன் தீவுக்கு வருகை தந்தவன் தனது உதிரத்தின் பிரதி என அறிந்த வாமன் முகேஷை கொன்று வர்ணனின் நிலையை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டான். ஓங்கி ஒலித்த ஞாபகங்களின் இடுக்கிலிருந்து அனைத்தையும் மீட்டி, கடைசியில நம்ப வச்சு கழுத்த இருக்கிறதுல உன் பையன் உனக்கு நிகர்தான் என ஏளனம் செய்தான் வாமன். அவனை நம்ப வச்சு ஆட்டத்தை ஆரம்பிச்சு வச்சது நீதான் வாமன், அதை மறக்க வேணாம் என அழுத்தம் திருத்தமாக பேசினார். நான் எதையும் மறக்கல மயிலோ, மறந்திருந்தா எப்படி உன்னை உரிச்சு வச்சது போல வந்து நின்னவன அவன் கண்ணை வச்சே கண்டுபிடிச்சிருப்பனா என கை கொட்டி நகைத்தான். பறவை போட்ட எச்சத்துல முளைச்ச விருட்சமா இருந்தாலும் அரச மரம் அரச மரம்தான், கள்ளிச்செடி கள்ளிச்செடிதான் என பதிலுக்கு பதில் தந்த வைஷாலியின் வார்த்தைகள் அவனை உசுப்பியது. கண்மண் தெரியாத கோபம் எழ பலார் என்று வைஷாலியை அறைந்தான் வாமன். இக்காட்சி லேசாக மயக்கம் கலைந்த திலீப்பின் கண்களில் பட்டது. தட்டு தடுமாறி எழ முயன்றான் அவன். சர்வதேச இன்டர்போல்கள் மற்றொரு பக்கம் மிஷன் சக்தியை தகர்க்க பணத்தை அள்ளி வீசியவர்கள் தந்த நெருக்கடி, வர்ணனால் ஏமாற்றப்பட்ட ஆத்திரம் எல்லாம் சேர்ந்துதான் வாமன் யோசிக்காமல் இரு பெண்களையும் கடத்திவிட்டான். ஆனால் வைஷாலியின் கைபேசியின் டிராக்கரை வைத்து அது கடைசியாக உயிரை விட்ட இடத்தை கொண்டு வாமனனின் இடத்தை கண்டுபிடித்திருந்தான் வர்ணன். அதே சமயம் காவலுக்கு நின்றிருந்த வாமனின் ஆட்கள் வரிசையாக தோட்டா பாய்ந்து சடார் சடார் என சாய்ந்து விழுந்தனர். சந்தீப்புடன் சேர்ந்து தனது தொழில்துறை எதிரிகளின் தாக்குதலுக்கு அஞ்சி தன் ஜாகையை விடாமல் மாற்றிக் கொண்டிருந்த வாமனை சுற்றி வளைத்திருந்தான் வர்ணன். அதை பார்த்த திலீப்புக்கு இனி வர்ணன் பார்த்துக் கொள்வான் என்ற நிம்மதி உணர்வு ஆட்கொண்டது. பேட்டா என அவனை நோக்கி வாமன் தன் துப்பாக்கியை உயர்த்தி சுட்டான். அந்த தோட்டாவை அந்நிலையிலும் கால்கள் தள்ளாட தடுமாறி ஓடி வந்து தனது தோளில் தாங்கிக் கொண்டு சரிந்தான் திலீப். தனக்காக குண்டடிப்பட்டு கீழே விழுந்தபடியே ஒரு நொடி அதிர்ச்சியும் குழப்பமும் மேலிட பார்த்தான் வர்ணன்.
எனக்கு நீ கிடைக்கலனா யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன் என வெஞ்செடுத்துடன் வைஷாலியின் கால் கட்டுகளை அவிழ்த்தான் வாமன். அவரை கேடயமாக்கி நெற்றியில் துப்பாக்கியை அழுத்தி நகர்த்தி சென்றவனின் செயலில் வர்ணனின் கவனம் அங்கு திரும்பியது. அதற்குள் சந்தீப் தீஷாவின் கட்டுகளை அவிழ்த்துவிட வீரர்கள் இருவர் திலீப்பை பாதுகாப்பாக ஒரு சுவர் மறைவுக்கு இழுத்துச் சென்றனர். தங்களை மண்டியிட வைக்க எதுவும் செய்ய சித்தமான வாமன் எங்கே வைஷாலியை சுட்டு விடுவானோ என்ற பயத்தில் வர்ணன், சந்தீப் என ஏனைய வீரர்கள் எல்லாம் தாக்க தயங்கி நின்றனர். எவ்ரிபடி டவுன் அண்ட் கவர் என வர்ணன் கத்திய சந்தர்ப்பத்தில் எங்கிருந்தோ ஒரு துப்பாக்கி தோட்டா வாமனின் நெற்றி பொட்டை துளைத்து மண்ணில் வீழ்த்தியது. தன் காலடியில் பார்வை நிலைக்குத்த கிடந்தவனின் அருகில் குனிந்தார் வைஷாலி. அதிர்ச்சியும் வெறுமையும் சூழ வெளியிலிருந்து வழிந்து கன்னத்தில் உருண்ட ஒற்றை கண்ணீர் துளி அவனது விரிந்த கரத்தில் அமர்ந்திருந்த மோதிரத்தின் மீது பட்டு தெரித்தது. ஒரு ஆழ மூச்செடுத்து நிமிர்ந்து பார்த்தவருக்கு நேரெதிரில் இன்னும் கையில் உயர்த்தி பிடித்த துப்பாக்கியை இறக்காமல் அப்படியே நின்றிருந்தாள் தேஷா. தேஷாவின் கட்டுகளை அவிழ்த்த சந்தீப் பாதுகாப்பு கருதி ஐடன் கவர் என அவளிடம் ஒரு துப்பாக்கியை திணித்துவிட்டு வர்ணனுக்கு உதவ போனான். அங்கிருந்த மற்ற வீரர்கள் மீது கருத்தாக இருந்த வாமன் தன் கையில் பிடித்த ஆயுதத்துடன் நின்றிருந்த காரிகையை கவனிக்க மறந்தான். அச்சந்தர்ப்பத்தை தனதாக்கியவள் அவனை மண்ணில் சரித்து சாதுரியமாக வீழ்த்தினாள். நெஞ்சம் பிசைய வைஷாலியை பார்த்து கொண்டிருந்தவளை கண்ட வர்ணனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கிளியர் த சரௌண்டிங் என ரத்த பூமியாக காட்சி தந்த இடத்தை சுட்டி காட்டினான். எஞ்சிய வாமனின் ஆட்களை கைது செய்ய உத்தரவிட்டவன் தீஷாவிடம் நடந்தவற்றை வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளுமாறும் திலீப்பை மருத்துவமனையில் சேர்க்கவும் அடுத்த கட்ட விசாரணைக்கு ஏற்பாடு செய்யும் பணியிலும் ஆழ்ந்தான். இன்னும் மிஷன் சக்தி வானில் ஏவப்பட மூன்று நாட்கள் தான் இருந்தது. வாமன் இறந்ததால் இனி பிரச்சனை எதுவும் இருக்காது என மகிழ்ந்தவர்களிடம், வாமன் மட்டும்தான் செத்திருக்கான், இன்னும் அவன் கூட்டமோ சர்பண்டைன் சாம்ராஜ்யமோ அப்படியே தான் இருக்கு என பாதுகாப்பை இரட்டாப்பு இரட்டிப்பாக்கினான். என்னவோ அவன் உள்ளுணர்வு வாமன் இறந்த போதிலும் மிஷன் சக்தியை முறியடிக்க ஏதாவது திருகல் வேலை செய்து வைத்திருப்பான் என நம்பியது. இதனால் யாரும் தகர்க்க இயலாத இரும்பு கோட்டையை ஒத்த பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்திருந்தான் வர்ணன். தேதி மார்ச் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இடம் டாக்டர் அப்துல் கலாம் தீவு, ஒடிசா கடற்கரை. பாதுகாப்புக்கு தலைமை ஏற்று பிரதமருடன் சென்ற கடற்படை தலைவன் ரிச்சர்டுக்கு அழைத்து, ஹலோ, ஸ்பெஷல் போர்ஸ லீட் பண்ணி ப்ரொடெக்ஷனுக்கு போன வர்ணனுக்கு அடிபட்டு ஐசியூல சேர்த்திருக்காங்க. வர்ணன் கணிப்பு சரிதான். சயின்டிஸ்ட் கொல்ல பார்த்த யாரையும் தப்பிக்க விடல நம்ம கமாண்டோ போர்ஸ் என பாதுகாப்பு தகவல் ஆய்வில் ஈடுபட்டிருந்த உதய் சிங் தகவல் தந்தார். ஐயோ, இப்ப வர்ணன் எப்படி இருக்கா என அவர் பதறிய அதே சமயம் அந்த ஒருங்கிணைந்த ஏவுகணை சோதனை மையத்தின் எல்லையில் புறப்பட தயார் நிலையில் கம்பீரமாக வீற்றிருந்தது அந்த பதினெட்டு டன் எடை கொண்ட ராணுவ ஏவுகணை. இயந்திர குரலில் five four three Two one zero plus one plus two plus three plus four plus five என கட்டுப்பாட்டு அறையின் ஒலிபெருக்கி வழியாக எண்ணப்பட்டது. முகத்தில் எதிர்பார்ப்புடன் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து இந்திய விஞ்ஞானிகள், பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர் சத்யதேவ் என அனைவரும் அக்காட்சியை கூர்ந்தனர். அப்போது டம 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 என சீறி பாய்ந்து மூன்று நிமிடத்தில் முன்னூறு கிலோமீட்டர் தாழ்வு வட்ட பாதையில் பயணித்து தன் இலக்கை தாக்கி அழித்துவிட்டு மீண்டும் விண்ணிலிருந்து மண்ணை அடைந்து வெற்றி வாகை சூடியது மிஷன் சக்தி ஏவுகணை. பலத்த கரகோஷத்துடன் கண்டுகளித்த அதிகாரிகளும் விஞ்ஞானிகளும் மகிழ்ச்சியில் தத்தளித்தனர். இதைத் தொடர்ந்து அனைத்து சர்வதேச பத்திரிகைகளான the Irish Times, the Dawn தொடங்கி தி நியூயார்க் டைம்ஸ் வரை இதுவே பேசு பொருளானது. Mission Shakti, a boost to India's defence capability. India gate crashed into the arm race with America, China and Russia என உள்ளூர் சர்வதேச ஊடகங்கள் அனைத்தும் இந்த ஏவுகணை பரிசோதனையின் வெற்றியை விவாதித்தனர். இச்சம்பவங்கள் நடப்பதற்கு சரியாக இரண்டு நாட்கள் இருக்கும்போது டிஆர்டிஓவின் தலைமை அலுவலகத்தில் முக்கிய கலந்தாய்வு ஒன்றை அவசரமாக சத்யதேவ் தலைமையில் கூட்டச் செய்தான் வர்ணன். அந்த கூட்டத்திற்கு மிஷன் சக்தியை செயலாக்கும் அனைத்து விஞ்ஞானிகளும் கட்டாயம் வருகை தருமாறு பார்த்துக் கொண்டான். சிறிது நேரத்தில் கூட்டம் முடியவும் வெளியே வந்த விஞ்ஞானிகள் அனைவரும் கருப்பு பூனைப்படை பாதுகாப்புடன் அவரவர் வாகனங்களில் ஏறினர். முன்னும் பின்னும் பாதுகாவலர்கள் அணிவகுக்க வேகமெடுத்த வாகனங்கள் நெடுஞ்சாலையில் பயணிக்க ஆரம்பித்தது. எப்போதும் செல்லும் வழியில் சற்று தூரம் பயணித்த வாகனங்கள் திடீரென்று ஒரு ஆள் அரவமற்ற கிளை சாலையில் திடீரென்று புகுந்தன. உள்ளுக்குள் இருந்த விஞ்ஞானிகள் என்ன ஏதென்று யோசிக்கும் முன்னரே பாதுகாப்புக்கு வந்திருந்த கருப்பு பூனை படையினர் வண்டியிலிருந்து குதித்தனர். கண் இமைப்பதற்குள் விஞ்ஞானிகள் அமர்ந்திருந்த வாகனத்தை நோக்கி சராமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தினர். அவர்கள் பாதுகாப்பில் அழைத்து வந்திருந்த விஞ்ஞானிகளின் வாகனங்கள் சின்ன பின்னமாகி கண்ணாடிகள் அனைத்தும் பொல பொலவென உதிர்ந்து விழுந்தன. கருப்பு பூனை சீருடையில் இருந்தவர்கள் ஒருவன் தாக்குதல் நடத்திய வாகனங்களை தனது பைனாகுலர் வழியாக நோட்டம் பார்த்தான். தன் கட்டை விரலை உயர்த்தி டார்கெட் அச்சீவ் என தங்கள் தலைவனுக்கு தகவல் உரைத்தான். காதில் பொருத்திய ப்ளூடூத் கருவியினூடே செக் செக் கமாண்ட் எக்ஸிகியூட்டட் என நடத்திய தாக்குதல் பற்றி யாருக்கோ தகவல் தந்தான் பூனைப்படை சீருடையில் இருந்தவர்கள் ஒருவன். அசைன்மெண்ட் அக்கம்ப்ளிஷ்ட் என இரண்டு வார்த்தைகளை சொல்லி முடிக்கவும் தாக்கப்பட்ட வாகனங்களில் இருந்து கையெறி குண்டுகள் அவர்களை நோக்கி வீசப்படவும் சரியாக இருந்தது. குண்டு வெடித்து சிலர் அதில் நிலை தடுமாறி கீழே விழ அவ்விடம் ஒரே புகை மூட்டமாக காட்சி தந்தது. அப்பொழுது அத்தனை நேரம் தாக்கப்பட்டு சிதைந்து கிடந்த வாகனங்களின் பழுதான மேல்தளம், கதவுகள் என அனைத்தையும் உடைத்துக் கொண்டு வெளிப்பட்டனர் விஞ்ஞானி போல மாறுவேடம் தரித்திருந்த மரைன் கமாண்டோக்கள். புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டும் முகமூடியும் அணிந்து இரண்டு இரண்டு கமாண்டோக்கள் வெளிப்பட கவர் என கத்தியவாறு நடுநாயகமாக அவர்கள் நின்றிருந்தான் கமாண்டோ திரிவர்ணன் சக்கரவர்த்தி.
Are we going to challenge our enemies என்ற வர்ணனின் கர்ஜனைக்கு பதிலுக்கு எஸ் சார் என கும்பலாக கத்தும் சத்தம் கேட்டது. ஃபயர் என்ற வர்ணனின் கட்டளைக்கு இணங்கி குண்டு மழை பொழிந்தவர்கள் கருப்பு பூனை படையினராக வேடம் தரித்த கைகூலிகளை எல்லாம் அலற விட்டனர். கைதேர்ந்த படை வீரர்களாயினும் அவர்களும் மனிதர்கள் தானே. எதிராளியின் பதில் தாக்குதலில் பலர் படுகாயமடைய Who want to win the Paramveer Chakra என கண்களில் வெறி எழ கத்தினான் வர்ணன். தாக்குதல் நடத்தும் வீரர்களுக்கு உற்சாகம் ஊட்டியவனின் கேள்விக்கு we the Marco sir என கத்திய வீரர்களில் மூவர் நெஞ்சில் தோட்டாவை தாங்கி மண்ணில் சாய்ந்தனர். மரணத்தை தழுவிய சக வீரனின் இழப்புக்கு மொத்த எதிரி கூட்டத்தையே காவு வாங்கி தோள்பட்டையிலும் இடுப்பிலும் தோட்டா பாய்ந்து படுகாயமடைந்த நிலையிலும் Who want to win the Paramveer Chakra along with me என்றவனின் கேள்வி மயிர் கூச்சரிக்க வைத்தது. நாட்டுக்காக வீரதீர சாகசம் புரிந்து தன்னலமற்ற தியாகத்தை வெளிப்படுத்தி உயிர் நீத்த வீரர்களை கௌரவிக்கும் விதமாக தரப்படும் அந்த உயரிய விருதின் பெயரை கேட்ட படை வீரர்கள் அடுத்த அரை மணி நேரம் நடத்திய துப்பாக்கி சுடும் சத்தம் காதை கிழித்தது. இறுதியாக இந்திய விஞ்ஞானிகளை கொல்ல பாதுகாவலர்களாக ஊடுருவிய கையாட்கள் அனைவரும் கமாண்டோ படையினரால் உடல் சிதறி மாண்டனர். பகைவர்த்தம் வேறறுத்தவன் படுகாயமடைந்த நிலையிலும் சக வீரர்களை பார்த்து Who are we என்று ஆக்ரோஷமாக கத்தினான். பதிலுக்கு The few, the fearless sir என்ற கோஷமும் ஜெய் ஹிந்த் என்ற முழக்கமும் காற்றில் மிதந்ததை கேட்டவாறே தன் கண்களை மூடினான். நான்கு நாட்கள் தொடர்ந்து அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டவனின் நிலை அறியாது அவனுக்காக தவித்துக் கொண்டிருந்தாள் தேஷா. அதுவும் மருத்துவர் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், நைன்டி நைன் பர்சன்ட் எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணிட்டோம், அந்த ஒரு பர்சன்ட் கடவுள் மனசு வைக்கணும், ப்ரே பண்ணிக்கங்க என கூறிவிட்டு சென்றார். அதை கேட்ட தீஷாவுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. அவன் மீது வெறுப்பை உமிழ்ந்து கொல்ல முயன்ற மங்கை இன்று அவன் பிழைத்துவிட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் வெளியே அமர்ந்திருந்தாள். வைஷாலியைப் போல கத்தி அழுகக்கூட திராணியற்றவளாய் அமர்ந்திருந்தாள் பெண். கணவன் தான் நினைத்தது போல அவ்வளவு மோசமானவன் இல்லை என்ற ஞானோதயம் காலம் கடந்து வந்தது. வாமன் இறந்த போதும் ஏதோ வகையில் மிஷன் சக்தியை தகர்க்க அவனை சேர்ந்தவர்கள் ஊடுருவி இருப்பர் என நம்பினான் வர்ணன். ஆனால் பாதுகாப்பு படைக்குள் ஊடுருவி இருப்பார்கள் என அவன் எதிர்பார்க்கவே இல்லை. எனினும் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து தகவல் ஆய்வில் ஈடுபட்டிருந்த உதய்க்கு சரியாக மிஷன் சக்தி வானில் ஏவுவதற்கு இரண்டு நாள் முன்பு கிடைத்த தகவலை அலட்சியப்படுத்த வர்ணன் தயாராய் இல்லை. ஏற்கனவே இந்திய விஞ்ஞானிகளின் பாதுகாப்பை இறுக்கியவன் அந்த திட்டத்தை வைத்தே வெற்றி கொள்ள வியூகம் வகுத்தான். எனவே அன்று காலை சத்யதேவ் தலைமையில் ஒரு கூட்டத்தை அவசரமாக திரட்டி கலந்து கொண்ட விஞ்ஞானிகளை அரங்கத்தின் மாற்றுப்பாதை வழியாக கட்டுக்காவல் நிறைந்த பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பி வைத்தான். மேலும் அந்த விஞ்ஞானிகளுக்கு பதிலாக தங்கள் படையினருடன் மாறு வேடத்தில் வாகனத்தில் பயணித்தான். வர்ணன் பாதுகாப்பு வீரர்களுக்குள் ஊடுருவி இப்படி ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கவில்லை.
எனினும் உள்ளிருப்பது விஞ்ஞானிகள் என நினைத்து தாக்கியவர்களை எல்லாம் ருத்ரமூர்த்தியாய் வதம் செய்தான் நாயகன். எப்படி அந்த தாக்குதலில் படுகாயமடைந்து சிகிச்சையில் இருந்தவனின் வீர தீரத்தை கேள்வியுற்றவளின் நெஞ்சில் ஏதேதோ உணர்வுகள். அவன் சாவை விரும்பியவள் இன்று தன் ஆன்மத்தின் ஆதி அந்தம் அவன் என உணர்ந்து கொண்டாள். அவனை பழி தீர்க்க துடியாய் துடித்தவள் இப்போதைக்கு அவன் கேட்ட பரம்வீர் சக்ரா விருது அவனுக்கு கிடைக்க வேண்டாமே என்ற வேண்டுதலுடன் நின்றிருந்தாள். அந்த நான்கு நாட்களும் தீஷாவுக்கு நான்கு யுகங்களாக கடந்தது. அவளின் வேண்டுதலை ஏற்று ஒரு வழியாக காலனுடன் மல்லு கட்டி மீண்டிருந்தான் வர்ணன். மருத்துவமனை படுக்கை அறையில் படுத்திருந்தவன் மிஷன் சக்தியின் வெற்றி செய்தியை தொலைக்காட்சியில் கண்டுகளித்தான். விஞ்ஞானிகளை கொன்று மிஷன் சக்தியை தகர்த்து ஏவுகணையின் செயல்பாட்டில் கோளாறு ஏற்படுத்த எதிரிகள் காத்திருக்க சத்தமில்லாமல் சாதனை நிகழ்த்தி அவர்கள் திட்டத்தில் பேரிடியை இறக்கினான். கண்கள் பணிக்க எடுத்த காரியத்தை செயல்படுத்திவிட்ட சந்தோஷத்தில் ஜெயஹிந்த் என முணுமுணுத்தவன் அப்படியே படுக்கையில் கண்மூடி படுத்தான். மலர்களின் மரணத்தில் நடக்கும் பூஜை போல எதிரிகளின் அஸ்தமனத்தில் உதயமானது மிஷன் சக்தி. கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேட்டீங்களா? ச்சே, அப்படி மெய் சிலிர்த்து போயிடுச்சு இல்லைங்க. நாட்டுக்காக உயிரை விடுற ஒவ்வொரு வீரனும் பரம்வீர் சக்ரா தாங்க. உண்மையிலே கேட்கும் போது நமக்கு தேசப்பற்று உணர்வு அப்படி பெருகி வருது. ஆத்தருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். அடுத்து என்ன நடக்க போகுது தொடர்ந்து கேளுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.